குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. பக்காவா திருமண பொருத்தம் பார்த்து நாலு நட்சத்திரமெல்லாம் குறித்து பக்காவா ஒரு ஜோதிடருக்கு நாலு ஜோதிடரை பார்த்தாச்சு. அப்படி பார்த்தும் திருமணம் பண்ணியும் மன வாழ்க்கை ரெண்டு மூணு மாதத்துலேயே பிரிஞ்சு வந்தாச்சு அப்படின்ற ஒரு கேஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்குறீங்க, அதே போல் சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்குறீங்க, எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. அப்படி இருந்து ஒரு பிரிவினை வருது. என்ன காரணம், எதுவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் இதை நம்ம பதிவு பண்ணுறோம். ஏன்னா திருமண பொருத்தம் நம்ம பார்க்குற பேட்டர்ன் எப்படி இருக்குது, ஆனால் அங்கே என்னென்னவெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இதில் சொல்லிடுவேன். திருமண பொருத்தம் முதல்ல எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த பேட்டர்னை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு சின்ன சின்ன விஷயத்திலேயே ஸ்டக்காகி நிற்கிறீங்க. நிறைய திருமணமாகாத வரன்கள் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் தான் அதிகமாக இருக்குது. ஊறப்பட்ட விதிகள் விதிவிலக்குகள் எல்லாமே இருந்தாலுமே அதை வந்து நம்ம சரியாக பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஸோ திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நட்சத்திர பொருத்தம். ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணினுடைய நட்சத்திரம் எப்படி இருக்கு, தாராபலன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதா நட்சத்திர பொருத்தம். யோனி பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், மகேந்திரம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை, ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், தினம், கணம், இது எல்லாம் வந்துடும். அதில் நட்சத்திர பொருத்தங்கள் பார்க்கும்போது அதில் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் இருந்தது. அப்படியே கம்மியாகி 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 இப்போ பதினோரு பொருத்தம். நிறைய பேர் பதினோரு பொருத்தம் கூட பத்து பொருத்தம் இருக்குதா அப்படின்னு பேரே பத்து பொருத்தம்னு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒன். சரி, அங்கே ஃபில்டர் ஒரு ஃபில்டர் ஆகுது. அங்கே ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது என்னென்னா தோஷ சாமியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தோஷ சாமியம்னா என்ன? ஆணுக்கு ராகு கேது தோஷம் இருந்தால் பெண்ணுக்கு ராகு கேது தோஷம் இருக்கணும். ராகு கேது தோஷம்னா என்ன? ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அது ராகு கேது தோஷம். நாகதோஷம், சர்ப்பதோஷம், இப்படி பே பல பேர் வச்சுக்கலாம். அதுக்கு ராகு கேது தோஷம். ஏன்னா கிரகங்களை சொல்லி அந்த தோஷத்தை சொல்கிறோம். ஓகே, இதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கணும். ஸோ அதில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக போயிட்டா ஏழில் ராகு இருந்தால் பெண்ணுக்கு ஏழில் ராகு இருந்தால் ஆணுக்கும் ஏழில் தான் ராகு இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ பார்க்குறாங்க. ஸோ அது தவறு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்து செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம்னா என்ன? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த ஐந்து ராசிகளில், அதாவது ஐந்து பாவங்களில் லக்னத்திலேருந்து ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்ததுன்னா அது செவ்வாய் தோஷம்.
அது செவ்வாய் தோஷம். இப்போ ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா பெண்ணுக்கும் செவ்வாய் தோஷம் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த ராகுக்கோ கேதுவுக்கோ அல்லது செவ்வாய்க்கோ குருவினுடைய பார்வை, பலம் பெற்ற குருவினுடைய பார்வை இருந்ததுன்னா தோஷத்தினுடைய பா அளவு குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது கிடையாது. First one. So பாருங்க, செவ்வாய் மங்களகாரகன், ஆனால் அவரை தோஷமாக எடுத்துக்கிறோம் நம்ம. ஓகே, அப்போ இது வந்து தோஷ சாமியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இது வந்துடும். ஃபர்ஸ்ட் நட்சத்திர பொருத்தம், ரெண்டாவது தோஷ சாமியம், மூணாவது வந்து தசாசந்தி இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். தசாசந்தினா என்ன அப்படின்னா, திருமணமாகி ஒரு பத்து பதினைந்து வருடத்திற்குள்ள ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான தசா புத்திகள் வந்துடக்கூடாது. எனக்கு ராகு தசை நடக்கா, உனக்கும் ராகு தசை நடந்துன்னா சேர்த்தக்கூடாது. எனக்கு குரு தசை நடந்து பொண்ணுக்கும் குரு தசை நடந்தா சேர்த்தக்கூடாது. உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது ஆணுக்கு, பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தசை நடக்குதா சேரக்கூடாது. இப்போ செவ்வாய் தசை முடியிற ஓரத்தில் ஒரு ஜாதகர் வருவார். ஒரு ஆணுக்கு செவ்வாய் தசை முடியிற ஓரத்தில் இன்னும் ரெண்டு வருஷத்துல செவ்வாய் தசை முடிய போகுது. பெண்ணுடைய ஜாதகத்தில் இப்போதான் ராகு தசை ஸ்டார்ட் ஆயிருக்கும், இப்போதான் ராகு தசை ஸ்டார்ட் ஆயிருக்கும். இப்போ செவ்வாய் முடிஞ்சது பையனுக்கு ராகு தசை வரப்போகுது, பெண்ணுக்கு ஆல்ரெடி ராகு தசை தான் போயிட்டு இருக்கு, இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமே ராகு தசை ராகு புத்தி வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். அந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களில் பயங்கரமான காம்ப்ளிகேஷன் வந்து புரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த ஏழு எட்டு மாதத்தை தாண்டினா தான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. உண்டானா இருக்கு. ஆனால் அந்த டைம் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்கு, ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறது எல்லாம் பொறுத்து அது மாறுபடும் மாறுபடும். சரியா? ஸோ இதுதான் பேட்டர்ன். இப்போ பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லா ஜோதிடரும் இப்படி தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் நட்சத்திர பொருத்தத்திலேயே நட்சத்திர பொருத்தம் இருந்தால் ஓகே போதும் பண்ணிடுறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு, ஓகே. ரெண்டாவது இன்னும் கூடுதலாக சில விஷயங்கள், நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேண்டாம், தோசை சாமியம் பார்க்க வேண்டாம், மூணாவது வந்து நம்ம தசா சந்தி பார்க்க வேண்டாம். இந்த மூணும் இல்லாமல் நேர ஆணினுடைய ஜாதக கட்டம், பெண்ணினுடைய ஜாதக கட்டம், ரெண்டு பேர்த்துக்கும் கட்ட பொருத்தம் பார்க்குறாங்க. பெஸ்ட் ஒன் அப்படின்னா இப்போ நாலாவது தான் நான் சொன்ன விஷயம்தான். ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சமமாக ஆகுதா, பேலன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். பேலன்ஸ் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ ஆணுடைய ஜாதகத்தில் சனி, எடுத்துக்காட்டுக்கா சொல்றேன், ஆணுடைய ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்துல பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ இருந்துட்டாங்க அப்படின்னா ஆணினுடைய ஜீவனம் முடக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்தே தான் ஆகணும், பார்த்தே தான் ஆகணும். திருமணத்துக்கு அப்புறம் இந்த பெண்ணை திருமணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு தொழில் அமைப்புகள் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, ரொம்ப சிரமப்படுறேன், அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், நல்ல பொசிஷன்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல சனி எங்க இருக்கிறாரோ, இப்போ எடுத்துக்காட்டுக்கா ஒரு ஆண் ஜாதகம், சனி பகவான் என்ன லக்னமா வேணாலும் இருந்துட்டு போடும், சனி பகவான் துலாத்துல இருக்கிறார், துலாத்துல சனி உச்சமா இருக்குது, தொழில்காரகன் ஜீவனகாரகன் உச்சமா இருக்கிறார். ஓகே, அப்போ உங்களுக்கு தொழில் நல்லா தான் இருக்கணும், நல்லா வந்துருவாங்க, கஷ்டப்பட்டாவது கடைசியா அவங்கள காப்பாத்துறது அந்த தொழில் தான் அப்படின்னு. சனி பலம் பெற்ற நபர்கள் பூராமே பாருங்க தொழிலில் கெட்டிக்காரனாக தான் இருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ டெவலப்மெண்ட் இருக்கும், ஆனால் நிதானமான நிரந்தர டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பெருசாக இருக்காது. அப்போ இங்கே துலாத்துலேருந்து அதுதான் நடக்கணும். திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் நடந்திருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அந்த சனி இருக்கக்கூடிய ராசியில, துலா ராசியில சனி இருக்குதுன்னா பெண்ணுடைய ஜாதகத்துல ராகுவோ கேதுவோ துலா ராசியில் இருக்கும். அந்த பெண்ணை போய் நட்சத்திர பொருத்தம் இருக்குது, பாபசாமியம் நல்லா இருக்குது, தோஷசாமியம் நல்லா இருக்கு, தசாசந்தி இல்லை அப்படிங்கிறது எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. பண்ணிட்டு வந்து ஒரு வருடத்துக்குள்ள அல்லது ரெண்டரை வருஷத்துக்குள்ள, ஏன்னா சனி ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மார்க் ரெண்டரை வருஷம், ராகுவோ கேதுவோ ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரை டு ஒன்றரை வருஷம் முடிஞ்சு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த ஒன்றையிலேருந்து ரெண்டரை வருஷம் அந்த ஒரு வருட காலம் இருக்குது இல்லையா, அதில் அவங்கள அப்படியே கம்மி பண்ணிடணும். உடனே ரியாக்ட் பண்ணாது, உடனே ரியாக்ட் பண்ணாது. ஸோ அது ஒரு வருஷ காலத்தில் முடிச்சு கட்டிடும். அதுக்கப்புறம் அவங்களால எந்திரிக்கவே முடியாது, டெவலப்பே ஆக முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திடும். ஸோ அதை நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம பார்க்கறது இல்லை, நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ திருமண பொருத்தத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குதுங்கிறது நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக்சுவலாக முன்னோர்களெல்லாம் அதை பார்த்தாங்க. ரெண்டு ஜாதகம் கொடுத்துட்டாங்கன்னா பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா ரெண்டு ஜாதகத்தையும் வாங்கி வச்சு போட்டு நாளைக்கு வான்னு சொல்லி தாட்டி விட்டுருவாங்க. அப்புறம் ஃபுல்லாக கணிதம் இருக்கும், என்ன ஏது எல்லாமே பார்த்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கறது. நட்சத்திர பொருத்தமும் முப்பத்தாறு பொருத்தம் இருந்தது அப்போ. ஸோ அதையெல்லாம் மெர்ச் பண்ணி எது இதெல்லாம் கரெக்டு எதெல்லாம் தப்பு, கிரக நிலைகளை பார்ப்பாங்க, தசாசந்தி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. கட்ட பொருத்தம் மெயின். ஈவன் முன்னோர்கள் வந்து நவாம்சத்தில் வந்து இந்த கிரக சேர்க்கைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. பெண்ணுடைய நவாம்சம் இப்படி இருக்குது, ஆணுடைய நவாம்சம் இப்படி இருக்கு. ஏன்னா நவாம்சம் அப்படிங்கிறத மன வாழ்க்கை சொல்லக்கூடியது. ஸோ அதில் பொருத்தம் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தது உண்டு. இப்பெல்லாம் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. மூணாவதா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த முடக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, சரிங்களா? யோகி அவயோகி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த சனி மேல ராகுவோ கேதுவோ இருந்தால் மட்டும் அப்படி கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கா அந்த ஒரு ஆண் வந்து பிரதி நாமயோகத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு யோக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பிரதி நாமயோகத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு யோக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் வரும், சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரம் வரும். அந்த பையனுக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பையனுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யோகங்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே அடிபட்டு போகும். எல்லாமே அடிபட்டு போகும். எல்லா கதவையும் அடைச்சி இருட்டு அறையில உட்கார வச்சிடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த முடக்கு, அதே போல அந்த நாம யோகங்கள், இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்குது, முடக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பிரதிநாம யோகத்துல பிறந்த ஒரு பையனை கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியன் இருக்கக்கூடிய பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா முடிஞ்சே போச்சு. அப்ப நீங்க இத்தனை விஷயம் பார்த்தது எல்லாமே வேஸ்ட். இங்க ஒரே ஒரு விஷயத்துல டோட்டல் பொருத்தம் அடிபட்டு போயிடும். இதை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அப்ப நாம யோகம் எது கொடுத்துருக்காங்க, முடக்கு அப்படிங்கிறது என்ன, முடக்குன்னா என்ன, சூரியன் நிக்கிற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் என்னன்னு எவ்வளவு கவுண்டிங் வருதோ அதுல அந்த கவுண்டிங்கை பூராட நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்துட்டோம் என்ன எண்ணணும் அப்படின்னா என்ன கவுண்டிங் வருது, எந்த நட்சத்திரத்துல போய் முடியுதோ அதுதான் முடக்கு. அதுதான் முடக்கு நட்சத்திரம் அந்த ஜாதகத்துக்கு. அந்த ஜாதகத்துக்கு அதுதான் முடக்கு நட்சத்திரம். அந்த முடக்கு நட்சத்திரத்துல அந்த முடக்கு நட்சத்திரம் எந்த பாவத்துல இருக்கோ அதுதான் முடக்கு பாவம், அதுதான் முடக்கு ராசி. அந்த அதிபதி தான் முடக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஜாதகருக்கு பாதிக்கிறது இல்லை, ஜாதகருக்கு பெரிய அளவுல பாதிக்கிறது இல்லை. இவங்களுக்கு ஒரு முடக்கு நட்சத்திரமா இருக்கு இல்லையா, அதுல யாராவது ஒருத்தர் பிறந்திருப்பாங்க, அது யாராவதுக்கு யோக நட்சத்திரமா இருக்கும். அவரு இவருக்கு இதுதான் முடக்கு நட்சத்திரம், இவர் கூட வந்து இணையறாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கா அந்த பொண்ணுனுடைய ஜாதகம் சொன்னோம் இல்லையா, கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியன் இருந்தா ஆயில்ய நட்சத்திரம் முடக்கா வரும், ரைட்டா? ஆயிலத்துல யாரு பிறந்தாலும் சரி, ஆயில்ய நட்சத்திரம் யாருக்கெல்லாம் யோக நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த இந்த இந்த நபர்கள் இந்த பெண்ணோட சேரும்போது இவர்களுடைய யோகத்தையோ இவருடைய வாழ்க்கையோ அந்த பெண் அழித்து விடுகிறாள். ஸோ தெரியவே மாட்டேது யாருக்கும். ஸோ இது போல நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் திருமணத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் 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 நிறைய பேர் வர்றாங்க. பார்த்தா ஒரு எழுபது எண்பது சதவீதம் இந்த கதைக்குள்ளதான் இருக்குது, இந்த அமைப்புக்குள்ளதான் இருக்குது. ஸோ திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் அந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கேளுங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதை மறந்துடாம கரெக்டாக ஞாபகம் வச்சு பொருத்தம் போட்டு கொடுங்க. இரண்டு குடும்பங்களினுடைய ஒரு இணைவு அது. அதுக்காக தன்னுடைய வாழ்நாளில் பகுதி சம்பாத்தித்த அதுக்காக செலவு பண்றாங்க மக்கள். ஸோ ரொம்ப தெளிவாக கரெக்டாக பார்த்து கொடுங்க. ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, தெளிவாக பார்த்து கொடுங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். மக்கள் நீங்களுமே பொருத்தம் பார்க்கும்போது இந்த இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நுணுக்கமாக பாருங்க. நீங்கள் திருமண பொருத்தம் எப்படி பார்த்தாலும் இந்த விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அடிச்சு போட்டுரும், சேர விடாது, நல்லா இருக்க விடாது. திருமண பொருத்தம் நீங்கள் பார்க்காம இருந்து ஒருத்தருடைய யோக நட்சத்திரம் இன்னொருத்தருடைய ஜென்ம நட்சத்திரமா இருந்ததுன்னா அவங்கள டாப்ல கொண்டு போய் உட்கார வச்சிடும். அதுவும் பண்ணுது இது. இப்போ இந்த பெண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பிறந்த நட்சத்திரமா இருக்குது. பையனுடைய ஜாதகத்தில் ஆயில்யம் யோக நட்சத்திரமா இருக்கு அப்படின்னு வைங்களேன். ஆயில்யம் யோக நட்சத்திரமா ஆண் ஜாதகத்தில் இருக்குது, பெண் ஜாதகத்துக்கு அதுதான் ஜென்ம நட்சத்திரமாவே இருக்குதுன்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தும் போது வேற லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். நல்ல டெவலப்மெண்ட் ஆயிடும். அவங்களுடைய தலைமுறைகள் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சம்பாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதுவும் இருக்கு. ஸோ அப்போ தெளிவாக பொருத்தம் பாருங்க. இனிமேல் பிரிவினைகள் அதிகமாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய பதிவு இது போல் இன்னும் அடிக்கடி பதிவுகள் பதிவு பண்ணப்படும் அப்படிங்கிறதுன்னு சொல்லிக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தது இதில் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் சாரி கமெண்டில் கேட்கலாம். அதுக்கு உண்டான விளக்கத்தை தர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.